நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது மதங்களுக்கான ஒற்றுமை. எல்லா மதங்களுமே ஒவ்வொரு ஒரு விதத்தில் இறைவனை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும் எல்லா மத வேதங்களிலும். ஆனால் இந்த எல்லா மத வேதங்களிலும் இறைவனின் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை வேறு வேறு விதமாக இருந்தாலும் அந்த முழுமையின் வடிவத்தில் பார்க்கும் பொழுது எல்லாம் ஒன்றாக தெரிவதை நீங்கள் அவதானிக்க முடியும். அதை எப்படி நீங்கள் அவதானிக்க முடியும் என்றால், நீங்கள் அந்த முழுமையை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மதங்களையும் முழுமையாக புரிந்து கொண்டால் இந்த எல்லா மதங்களின் முழுமையையும் நீங்கள் கண்டுகொள்ள முடியும். இது எப்படி அப்படி என்று கேட்கலாம். இப்போ இந்து மதம் அப்படின்ற எடுத்துக்கிட்டீங்கன்னா சைவம், வைணவம், கணாதிபத்தியம், கௌமாரகம் அப்படின்னு சொல்லி 6 மதங்களினுடைய சேர்க்கையாக இருக்கிறது. கிறிஸ்தவம் என்பது 66 புத்தகங்களின் சேர்க்கையாக இருக்கிறது. இஸ்லாம் என்பது 6666 வசனங்களின் சேர்க்கையாக இருக்கிறது. இந்த வேதங்களின் 6ங்கிற இலக்கமே உங்களுக்கு இறைவனின் வெளிப்பாடை காட்டும். 3 மதங்களிலும் இறைவனின் அந்த முழுமையை பார்க்கும் பொழுது எல்லாமே அந்த 6ங்கிற வரையறைக்குள் வருவதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த இறைவனின் இந்த பண்பு மதங்களில் வேறு எங்கு இருக்கிறது, 3 மதங்களிலும் ஒன்றுபட்டு நிற்கிறது என்று நீங்கள் பார்த்தீர்களானால், இந்துக்களில் உள்ள இந்த 6 மத பிரிவுகளும் அதில் நீங்கள் முக்கியமானது சைவம். சிவபெருமானை வணங்கக்கூடிய, இறைவனை நெருப்பின் வடிகொண்டு வழிபடக்கூடியதுதான் சிவ வழிபாடு. சிவம் என்றாலே சிவந்த என்ற அந்த இறைவனின் வெளிப்பாடு. அந்த சிவ வழிபாடு என்பது அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயிலை பாருங்கள், அது ஒரு வரைபடமாக இருக்கும். சிவன் நடுவில் இருப்பார், இந்த பக்கம் பிள்ளையார், இந்த பக்கம் முருகன் இருப்பார். இந்த பிள்ளையார் முருகன், இது ஒரு வழிபாட்டு முறை. அதே போலத்தான் நீங்கள் பார்த்தீர்களானால் வைணவம், அதாவது மகாவிஷ்ணுவை வழிபடக்கூடிய வைணவத்தில் பார்த்தீர்களானால் இதனுடைய வெளிப்பாடு தான் அங்கே இருக்கும். மகாவிஷ்ணுவின் ஒரு கரத்தில் சக்கரம் இருக்கும். இந்த சக்கரம் முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். முருகப்பெருமான் அடையாளம் என்னென்று சொன்னால் ஓம் சரவணபவா என்ற அருங்கோண முக்கோணம். அந்த அருங்கோண முக்கோணம் தான் சக்கரத்தாழ்வார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வெளிப்பாடு. அதுவும் அருங்கோண முக்கோணம் தான் அவர் இருக்கக்கூடியவர். அவரை சூழ்ந்து அக்கினி இருக்கும். அதுதான் முருகப்பெருமான் நெற்றிக்கண்ணான அக்கினியிலிருந்து தோன்றியவர் என்று சொல்லப்படக்கூடியவர்.
ஏனென்றால் வைணவம் என்பது நீரின் வழிகொண்டு இறைவனை வழிபடக்கூடிய கூட்டம். இந்த பக்கம் அந்த பிள்ளையாரின் வெளிப்பாடாக இருக்கக்கூடியது என்னன்னு தெரியுமா? சங்கு. சங்கு எப்படி இருக்கும்னு சொன்னால் பிள்ளையாரின் முகத்தை ஒத்து இருக்கும். அப்படி வளைந்து ஒரு தும்பிக்கையின் ஒரு இதை நிகழ்வை ஒத்து இருக்கும். நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடும் பொழுது ரெண்டு வித தன்மைகள், ரெண்டு பேர் இருப்பாங்க. பிள்ளையார் மாதிரி ஒரு அம்சத்தையும் முருகப்பெருமானுடைய அம்சத்தையும் கொண்டு இறைவனின் வெளிப்பாடு இருக்கும். சைவத்தில் பார்க்கும் பொழுது பிள்ளையாரையும் முருகனையும் சேர்த்து தான், அதான் சைவம். மகாவிஷ்ணுவை பார்க்கும் பொழுது சங்கு சக்கரம். நீங்கள் பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசலில் இந்த பக்கம் சங்கு அந்த பக்கம் சக்கரம் போட்டிருப்பான், நடுவில் பெருமாள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தாலும் இந்த பிள்ளையாரும் முருகன் இருக்கிற மாதிரி. ஏன்னா முருகனுடைய அருங்கோண முக்கோணம் தான் இங்கே சக்கரத்தாழ்வாருக்கு இருக்கிறது. அதே போல் பிள்ளையாரின் வடிவமாகத்தான் சங்கு இருக்கிறது. சரி, இது எப்படி கிறிஸ்தவ இஸ்லாமிய மதங்களில் இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ மதங்கள் ஒட்டுமொத்த மதங்களாக பார்க்க வேண்டும். இதைத்தான் ஆபிரகாமிய மதங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் என்ற தந்தையின் மூலம் உருவாக்கப்பட்டு வளர்த்த மதங்கள் தான் கிறிஸ்தவம், இஸ்லாம், எல்லா மதங்களும், யூதம், எல்லா மதங்களும் யார் மூலம்? ஆபிரகாமிய மதங்கள். ஆபிரகாம் என்ற இப்ராஹிம் என்ற ஒரு இந்து என்ற வெளிப்பாட்டின் மூலம் இருந்த ஆபிரகாம் என்பவர் மூலம் உருவாக்கப்பட்ட மதம். இந்த ஆபிரகாம் என்பவர் கிறிஸ்தவ, இஸ்லாமிய, யூத எல்லாரும் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆபிரகாம் என்ற இப்ராஹிம் என்ற அபிராம் இவர் வழிவந்ததுதான் இந்த ஆபிரகாமிய மதங்கள். இந்த ஆபிரகாமிய மதங்களின் முழுமையை பார்க்கும் பொழுது யூத மதம் தான் தொடக்கம். அந்த தொடக்கத்தின் முதலில் பார்க்கும் பொழுது அந்த இறைவனுக்கு ஒரு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னா, யூத மதத்தின் கொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா அருங்கோண முக்கோணம். அந்த முருகப்பெருமானின், அந்த சக்கரத்தாழ்வாரின், அந்த சுதர்சன சக்கரத்தின் வெளிப்பாடாகத்தான் அந்த அருங்கோண முக்கோணத்தை யூதர்கள் வைத்திருக்கார்கள் ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இறுதியாக வந்த இஸ்லாம். இஸ்லாம் என்பது பிள்ளையாரின் ஒரு அம்சமாகவும் சங்கு என்ற வடிவத்தின் ஒரு அம்சமாகவும் தான் கொடுக்கப்பட்டது. அது எப்படி அப்படின்னு கேட்டால் நீங்கள் உங்களுக்கு தெரியும், முருகப்பெருமான் அம்சம் கொண்டு இருக்கபடியாக தான் யூத மதத்தில் அந்த வேல் வேல் என்று தான் அவர்கள் பேர் வரும். இஸ்மவேல், அவர்களுடைய பேரே இஸ்ரவேலர்கள். தமிழில் சொல்லப்போனால் இஸ்ரவேலர்கள் அப்படின்னா இறைவனுக்கு பிரியமான வேலர்கள் என்று அர்த்தம். அந்த வேல் வேலுங்கிற பேரில் அவர் இமானுவேல், எசேக்கியேல். அதனால் அவர்களுக்கு பழைய ஏற்பாடில் பார்க்கும்போது அந்த வேலுங்கிற பேரை கொண்டு தான் ஏல் என்பவர் இறைவனைத்தான் அவர்கள் வழிபட்டதாக பைபிள் சொல்லுது. அது முருகப்பெருமானின் வழிகொண்டு அந்த இறைவனை வழிபடுற கூட்டம். இந்து மதத்தில் சிவன் கோயில் எப்படி இருக்கும் முருகப்பெருமானின் இது கொண்டு, அதே மாதிரி பிள்ளையார் வழி கொண்டு போகிறது தான் இஸ்லாமிய கூட்டம். அந்த பிள்ளையாருடைய வழிபாடு எங்கே இஸ்லாமில் இருக்குன்னு கேட்டால், முகமது நபி அவர்களை இறைவன் மிராஜ் பயணத்தில் அழைத்து செல்லும்போது சூரத்துல் முந்தகாங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய இலந்தை மரம், அந்த வாசலில் இருக்கக்கூடிய இலந்தை மரம் எப்படி இருக்குது, ஒரு யானை தலையாட்டுவது போல் இருப்பதாக கண்டதாக ஹதீஸில் இன்றும் இருக்கிறது. அதே போல் இஸ்லாமிய ஆண்டு யானைகள் வருடத்தில் தான் ஆரம்பிக்கிறது. அதே போல் முகமது நபி அவர்கள் பிறந்ததும் இந்த இஸ்லாமிய நாட்காட்டியில் உள்ள யானைகள் வருடத்தில் தான். அந்த யானையின் வெளிப்பாடு, அதாவது விநாயகப் பெருமானின் வெளிப்பாடாகத்தான் இஸ்லாமியத்தை நீங்கள் அவதானிக்க முடியும். இவ்வாறு எல்லா மதங்களிலும் உள்ள அந்த ஒற்றுமை, இறைவன் இருக்கிறான், அவனின் முழு வெளிப்பாடு ஒளி வடிவத்தில் முருகப்பெருமான் என்ற ரூபத்தில் யூத கிறிஸ்தவ வடிவமாகவும், பிள்ளையார் என்ற ரூபத்தில் ஒளி வடிவமாக இஸ்லாமாகவும், இறைவனின் வெளிப்பாடுகளின் ஒட்டுமொத்தமாக இந்த மதங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் வைணவத்தில் சங்கு சக்கர வழிபாடாகவும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த உண்மையை நீங்கள் அறிந்து எல்லா மத வேதங்களிலும் அந்த முழுமையை நீங்கள் புரிந்தால் இந்த உண்மை புரியும். இந்த முழுமையாக ஒரு மதத்தை நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த பிள்ளையார் முருகனுடைய அம்சம் அந்த இறைவன் இருந்து வெளிப்பட்டு நிற்பதை நீங்கள் பார்க்க முடியும். அது ஒவ்வொரு மதங்களுக்குள்ளும் ஒவ்வொரு விதமாய் செயல்படுகிறது. இந்த உண்மையை நீங்கள் அறிந்து எல்லா மத இறைவனும் ஒரே இறைவன்தான் என்பதை உணர்ந்து உய்ய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.